நான் பேச அறியேன். ரெண்டாவது காரணம் என்ன சாக்கு போக்குன்னு கேட்டீங்கன்னா, நிறைய நேரத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவரே எனக்கு இருக்கிற அந்த கிருபை அந்த தாலந்து போதாது. Whatever talent I have, it is not adequate. அதாவது எனக்கு இருக்கிற இந்த கிருபை, இந்த தாலந்து, இது வந்து என்னால் இந்த அதை வைத்து என்னால் முன்னேற முடியாது. இப்போ பெரிய ஹை காலிங் ஒர்க் வந்திருக்குது, ஒரு பெரிய அழைப்பு வந்திருக்கிறது. ஆனால் அதை சப்ஸ்டியூட் பண்ண அதுக்கு நான் குவாலிஃபிகேஷன் எனக்கு கிடையாது. எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், ஆண்டவரே இந்த தாலந்து எனக்கு கிடையாது. ஒன்றும் இல்லை, யாருன்னா ஒரு பிரதரையோ சிஸ்டரையோ வந்து முன்னாடி கூப்பிட்டு ஒரு சாட்சி சொல்லணும்னு சொன்னால் எத்தனை பேர் வெட்கப்படுறாங்க? ஒரு பாடலை பாடனா எத்தனை பேர் வெட்கப்படுறாங்க? இல்லை ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்கன்னா எத்தனை பேர் வெட்கப்படுறாங்க? ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறோம்? ஆண்டவரே எனக்கு தாலந்து இல்லை, எனக்கு இதனால முடியாது. அது இவர் என்ன சொல்றாரு ஆறாவது வசனத்துல?
பேச அறியேன்.
பேச அறிய என்னால பேச முடியாது, I cannot talk. நிறைய நேரத்தை அப்படிதானே சொல்றோம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை வந்து நான் தீர்க்கதரிசியா வைத்திருக்கிறேன். தீர்க்கதரிசி என்ன பண்ணணும்? வேலையே பேசுறது தான் வேலை. ஆனா இவரு என்ன சொல்றாரு?
ஹல்லேலூயா.
சாக்கு என்ன போக்கு வருது, எக்ஸ்கியூஸ் வருது.
பேச அறியேன்.
எப்பா நீ வாய் திறந்து பேசணும்ப்பா, அதுதான் உன் வேலையே.
ஆமென்.
இஸ்ரவேல் தேசத்துக்கு மாத்திரமல்ல, உலகம் எங்கும், a prophet to the nations, உலகம் எங்கும் உன்னை தீர்க்கதரிசியா நான் உன்னை அழைத்திருக்கிறேன். அப்போ உன்னோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, வாயை திறந்து பேசுறது தான் உன்னோட வேலை. ஆனா இவன் என்ன சொல்றான்?
பேச அறியேன்.
பேச அறி. அப்ப ரெண்டாவது சாக்கு போக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட தாலந்து போதாது, என்னோட கிருபை போதாது. அப்ப அதுக்கும் ஆண்டவர் ஒரு கவுண்டர் கொடுக்குறார். எந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா 9வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ போதும். இப்ப நம்ம ஆள் என்ன சொல்றாரு? பேச அறியேன். அதுதான் அவருடைய எக்ஸ்கியூஸ். ஆனால் நம்மளோட ப்ராமிஸ் எப்படி வருது? என்னுடைய கரம் உன்னோட நாவுல நான் வைப்பேன், நீ என் வார்த்தையை நீ பேசுவாய்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
அதனால ரொம்ப தாழ்மையா சொல்றேன், அடுத்த முறை ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஆண்டவரை உயர்த்தன்னு வரும் பொழுது தயவு செய்து வெட்கப்படாதீங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அது சாட்சி சொல்றதா இருக்கலாம், பாடலா இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கறதா இருக்கலாம், ஏதாவது வாலண்டியர் ஒர்க்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன காரியமா கூட இருக்கலாம்.
ஆமென்.
எனக்கு அது தெரியாது, என்னால் பண்ண முடியாது, எனக்கு கிருபை இல்லைன்னு. பாருங்க, ஹை காலிங் ப்ராஃபட். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? பேச தெரியாதுன்றார்.
ஹல்லேலூயா.
ஆனால் ஆண்டவருக்கு அதெல்லாம் இல்லை. நான் அழைத்தேன், நான் உன்னை உபயோகப்படுத்துவேன்.
ஆமென்.
அதனால அவரே என்ன சொன்னாரு? என்னோட கரத்தை உன் நாவல் மீது வைப்பேன், நீ ஏன் வார்த்தையை பேசு.
ஹல்லேலூயா.
அதனால இங்க அமர்ந்து கொண்டிருக்கிற யாவரும் எப்பேற்பட்ட சாக்கு போக்கு சொன்னாலும் ஆண்டவர் அதை திருப்பி மாற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
மூன்றாவது.